ஓம் நமச்சிவாயா. ஈஸ்வரன் அருள் என்னைக்கும் எங்களுக்கு நிறைஞ்சு இருக்கு. இந்த பன்னீஸ்வரர், வழித்துணை பன்னீஸ்வரரால், லட்சாம்பிகையால் நாங்கள் மேலும் மேலும் வளர்ந்துட்டு தான் இருக்கோம்.
கர்ப்ப ரட்சாம்பிகை.
எந்த குறையும் இல்லாத நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து நாங்கள் மேலும் மேலும் வளர்ந்து தான் இருக்கிறோம். கண்டி எந்த குறையும் இல்லாத இருக்கிறோம். அவர் அருள் தான் எங்களுக்கு.
நந்தி பகவான் அருளும் அவர் அருளும் முக்கியமாக எங்களுக்கு தேவை.
பாலா இப்படி வந்துருவா, கோயில் வரலாறு பற்றி சொல்ல. சுவாமி பேர் வந்து கர்ப்ப ரட்சாம்பிகை சமேத அருள்மிகு வழித்துணை பணீஸ்வரர் திருக்கோவில். செங்கல்பட்டுலேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது எழில் நிறைந்த கிராமம். அதுக்கு முன்னாடி ஆற்றூர் என்ற பேரில் இது ஆத்தூராக மாறிடுச்சு. ஏறக்குறைய சுவாமி 3500 ஆண்டு பழமையான சிவாலயம். சுயம்பு மூர்த்தியால் புற்றுமண்ணால் உருவானது. 1247வது வருஷத்தில் இந்த கோயில் புத்தபுதி மன்னன் சுவாமிக்கு இடம் தானமாக கொடுத்துருக்காரு. பசு தானமாக கொடுத்துருக்காரு. பசுவும் கன்றும் தங்க நாணயமும் தானமாக கொடுத்துருக்காரு. அந்த விநாயகர் கோயிலில் வந்து அப்போது அந்த கோயில் வந்து ஏறக்குறைய 2000 வருஷத்துக்கு ரொம்ப பழமையான கோயிலாக இருக்குது. சிதலம் அடைஞ்சிச்சு கோவில். அப்போது சுவாமி இங்கே இருக்கிறது யாருக்கும் தெரியாது, அந்த விநாயகர் பெருமான் மட்டும்தான் தெரியும். விநாயகர் கிட்ட ஒரு பாட்டி போயிட்டு வேண்டுறாங்க, என்னுடைய மாடு நல்லபடியாக கன்று ஈன்றுன்னு சொல்லிட்டு. வேண்ட உடனே அந்த மாடு மறுநாள் கன்று நல்ல பெண் கண்ணாக ஈன்றது. ஈன்ற பெண் பார்த்தா இந்த கோவிலை சீரமைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க விநாயகர்கிட்ட. பார்த்தா அவங்க கொஞ்சம் செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு வாரமோ எத்தனை நாள் தெரில, சுவாமியாக போயிட்டு அவங்க கனவுல வாக்குறுதி குத்தி அது நிறைவேறலன்னு சொல்லிட்டு கேட்ட உடனே என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த ஊர் மக்கள் அப்போது சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எத்தனை வருஷம் தெரில சீர் பண்ணி வந்திருக்காங்க. இருக்கு. சீர் பண்ணி வரும்போது பார்த்தா ஒரு சுவாமி ஆண்டு வந்து ஒரு 100 அடி 70 அடி தூரத்தில் நந்தி பெருமான் பார்த்துருக்காங்க. நந்தி பெருமான் அப்புறம் பலிபீடம் நந்தி பெருமான் கொஞ்சம் கொஞ்சமாக வர சொல்ல சுவாமி வந்து இந்த மண்டபம் வந்து சிதலம் அடைஞ்சிட்டு இருக்கு. இல்லை ரெண்டே ரெண்டு கல் மட்டும் சுவாமி ஆண்ட கிட்ட வரைக்கும் இருக்கும். ஆனால் உழலை. அது வந்து 1995 வரைக்கும் அந்த கல் அப்படியே தான் இருந்தது. அப்போ அடியேனும் பார்த்துருக்கேன். அப்போ பார்க்க போனால் சுவாமி வந்து வெண்மை நிறத்தில், நம்மள எது இடது பாகம் வந்து வளைஞ்சிருக்குமோ சுவாமிக்கு இடது பாகம் வளைஞ்சிருக்கும். சுவாமி வெண்மை நிறத்தில் இருப்பார். ஆவுடையார் பார்த்தா நம்ம காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் ஆவுடையார் மாதிரி இருக்கும். அங்கே ஏழவாய் குளம் வந்து ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து போல சுவாமி அணைக்கும் போது இங்கே இருக்கிற சிவாலயம் எல்லாமே வடக்கு பக்கம் லைட்டாக சாஞ்ச மாதிரி இருக்கும். இங்கே வந்து வாரமான வெள்ளிக்கிழமைனா கோபூஜை நடக்கும். அது மட்டும் இல்லாமல் திருவாசகம் முற்றுதல், உத்தர நட்சத்திரம் சுவாமி வந்து 2010 கும்பாபிஷேகம் ஆச்சு. உத்தர நட்சத்திரத்தில் உத்திரம் உத்திரம் மாதந்தோறும் உத்திரம் உத்திரம் திருவாசகம் முற்றுதல் நடக்கும். மாதத்தில் மூணாவது வாரம் வந்து ருத்ராபிஷேகம் நடக்கும். பிரதோஷம், பௌர்ணமி, சங்கடசக்தி, மகாபெரியவர் அனுஷ நட்சத்திரம், சங்காபிஷேகம், கார்த்திகை சோமவாரம் சங்காபிஷேகம், வருஷாபிஷேகம், கார்த்திகை தீபம், அப்புறம் வந்து பார்க்க போனால் அனைத்து பூஜைகளும் நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நந்தி பெருமான் ஐயா, நந்தி பெருமான் வந்து நம்ம அண்ணாமலையார் மாதிரி வலது காலை மடிச்சு இருப்பார். இந்த சுவாமியை சுற்றி 7 சிவாலயம் இருக்குது. இவருக்கு பின்னாடி முத்தீஸ்வரர், இந்த பக்கம் லெஃப்ட் ரைட் சைடில் வந்து ஜலகண்டீஸ்வரர், லெஃப்ட் சைடில் வந்து கிருஷ்கண்டீஸ்வரர், இந்த பக்கம் வந்து ஆதிலிங்கேஸ்வரர், சொர்ணபுரீஸ்வரர், முத்தபுரீஸ்வரர், 7 சிவாலயம் இருக்குது இந்த கோயிலை சுற்றி. இங்கே வந்து ஒரு 2010 இருக்கும். அப்போ வந்து இந்த ஊரில் மகாபெரியவர் ஆதிசங்கர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு இந்த கோயிலை 7 கோயிலை பார்த்துருக்காங்க. அப்போ பார்க்க போனால் இங்கே வந்து ஆதிசங்கர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பச்சை ஜீச்சத்தில் பார்க்கும்போது பார்த்தா இந்த கோயிலில் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே ஆதிசங்கர் வந்து இந்த கோயிலை வழிபட்டிருக்காரு. வழிபட்டது இல்லாமல் இந்த கோயிலுக்கு காசி தீர்த்தத்தோட பூஜை நடந்திருக்கு. ஒரு மண்டலம் பூஜை பண்ணி தீர்த்தம் கொடுத்துருக்காங்க. அந்த தீர்த்தம் உட்கொண்டு நிறைய பேர் அந்த காலத்தில் நோய் தீர்த்துருக்கு. அதுவும் இந்த காலம் போகல கால வழியாக நடந்துட்டு இருக்கு. இங்கே அவரோட இதில் வந்து ஆதிசங்கர் இங்கே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சுவாமி சுயம்பதால அந்த காலத்தில் சுவாமிக்கு கவசமே செஞ்சு போட்டிருக்காங்க. அந்த கவசம் செஞ்சவங்கிட்டே சுவாமி போய் எனக்கு இந்த கவசம் பிடிக்கலன்னு சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு தெரியல, வரலாறுல இருக்குது. அது சொன்ன பிறகு அவங்க கனவுல வந்து மறுநாள் வந்து அந்த 3 நாள் சுவாமிக்கு அபிஷேகமே பண்ணல, ஆவடியார் மட்டும் பண்ணியிருக்காங்க. 3 நாள் அப்புறம் வந்து பார்க்கவே அந்த கவசம் எடுத்து பார்க்கவே சாமி ஃபுல்லாக ஒற்றடையாக ஒரு மாதிரியாக இருக்கார். அதுக்கப்புறம் சாமிக்கு அபிஷேகம் பண்ண அபிஷேகம் பண்ண கரையிற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. சுவாமி வளர்ந்துட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஐயா. அதான் சாமி சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இங்கே சுவாமிக்கு வந்து திருமண தடை, குழந்தை பாக்கியம் உள்ள ஸ்தலமாக இருக்குது. ஆண் குழந்தையா நிறைய பேருக்கு பிறந்திருக்கு. நிறைய பேருக்கு திருமண தடையை நீங்கி கல்யாணம் ஆயிருக்கு, இதில் அடியனும் உள்பட. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சுவாமிக்கு நித்தியமே பசும்பாலில் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஒருத்தவன் என்ன பண்ணியிருக்காங்க, சுவாமிக்கு இப்போ கவர் பால் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இருந்தவர் சாமிக்கு பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. பசும்பாலில் தான் பண்ணுவாங்க. சுவாமியே போயிட்டு அவங்க அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்ததை பண்ணலன்னு சொல்லிட்டு சுவாமியே போயிட்டு அவங்களுக்கு இந்த கோயிலுக்கு கோதானம் கொடுத்துருக்காங்க. கோதானம் கொடுத்து அந்த ஒரு கோதானம் இங்கே பார்க்க போனால் ஏறக்குறைய ஒரு 30 பசுக்கள் இருக்குது. சிறப்பாக வார வாரம் வெள்ளிக்கிழமை கோபூஜை நடக்கும். அதாங்க சுவாமியோட சிறப்பு. அதாங்க.
<laughs>
சொல்லு. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ வழித்துணை பன்னீஸ்வரா போற்றி போற்றி. நான் வந்து செங்கல்பட்டுக்கு வந்து ஒரு 3 வருஷம் தான் ஆகுது. ஒரு ட்ரெயின் ஃப்ரெண்டு மூலமாக இந்த பன்னீஸ்வரரை எனக்கு வந்து வழி காமிச்சாங்க. ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வந்து இந்த கோயிலுக்கு வந்து அப்போ தான் பார்க்க வந்தேனே. ஃபஸ்ட் டைம் வந்து தான் ஜனவரி மாதம் 2025. என் கையில் எதுவுமே இல்லை, ஒரே ஒரு மாலை மட்டும் வாங்கி வந்து போட்டேன். ஜனவரி 29ஆம் தேதி நான் வந்து ஒரு இடம் வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன். அது வந்து சொல்லும் போதே எனக்கு கண்ணில் தண்ணி வருது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த எம்பெருமான், உலகத்தை ஆள்வது எம்பெருமான். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. எல்லாம் நல்லாவே நடக்கும் எல்லாரும். இதுதான். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
ஐயா, அது மட்டும் இல்லாமல் சுவாமி வந்து கஜபுஷ்டத்திலே இருக்காரு. கஜபுஷ்டம் யானையோட பின்பாகம். இதில் வந்து அந்த காலத்திலே சுவாமிக்கு வந்து கொடிமரம் இருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒற்றை பனைமரம், திருவாரூர் பெரிய பெரிய ஸ்தலத்துலலாம் ஒற்றை பனைமரம் இருந்ததுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இந்த கோவில்லையும் ஒற்றை பனைமரம், அம்பாள் சன்னதி, முருகர் சன்னதி எல்லாமே இருந்திருக்குன்னு சொல்லிட்டு கல்வெட்டில் இருக்கு ஐயா.
எத்தனை புள்ளி எத்தனை வருது?